அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டேஸ்டி டிஃபன் பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் ஊற போட்டுக்க போகிறோம். பாருங்கள், இந்த கப்பில் வந்து அரை கப் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கோம், அரை கப் பாசிப்பருப்பு, ரெண்டு ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி எடுத்திருக்கோம். மாவு ஜவ்வரிசியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றா இங்கே ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம், ஜவ்வரிசி. இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ணி தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜவ்வரிசி எல்லாமே அருமையாக ஊறி இருக்குது. இப்போ அரைக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் ஊறினது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டிஃபன். பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பெல்லாம் போடுறோம். ஜவ்வரிசியும் போட்டனால நல்லா சாஃப்டாக இருக்கும். அரிசி சேர்க்காம ஹெல்த்தியாக பண்ணக்கூடிய டிஷ். விரத நாட்கள்லாம் இந்த மாதிரி பண்ணலாம் டிஃபன். ஊறின தண்ணியவே கொஞ்சம் சேர்த்துருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நம்ம நல்லா நைஸான மாவை அரைச்சிக்கலாம். மாவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. மூடி வச்சிடலாம். மாவு வந்து ஒரு எட்டு மணி நேரம் புளிக்கட்டும்.
இப்போ கரெக்டாக ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு அப்படியே நல்லா புளிச்சு வந்திருக்கு மேலாக. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். மாவை இந்த பக்குவத்துக்கு தான் நம்ம வந்து அரைச்செடுக்கணும். ரொம்பவும் தண்ணி விட்டுற வேண்டாம். சப்போஸ் கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட மாவு ரெடியாக இருக்குது. ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து தோசை ப்ரிப்பேர் பண்ணலாம்.
சைட் டிஷ் பண்ணுறதுக்கு காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். பீன்ஸ், சவுச்சவ் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி பழம், கொடமிளகா, கேரட், உருளைக்கிழங்கு, பட்டாணி இதெல்லாம் வச்சுருக்கோம். இதோட கூட நீங்கள் எந்த காயினாலும் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ இந்த காய் எல்லாத்தையுமே நம்ம வந்து பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். குக்கரில் ஒரேடியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றா எல்லா காய்கறிகளையும் நம்ம வந்து குக்கரில் ஆட் பண்ணிடலாம். நம்ம ரெடி பண்ண போகிற இந்த தோசைக்கு இந்த மிக்ஸ்டு வெஜ் ஒயிட் குருமா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்பினேஷனை ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறி எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். பட்டாணியை சேர்த்துருவோம். பாயில் பண்ணுறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
லைட்டாக அப்படியே கலந்து விட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம். விசில் போட்டுருவோம். மீடியம் ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் மட்டும் வரட்டும். காய்கறி பாயில் ஆகிறதுக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் ஒரு கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கிற காய்கறியை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஜீரகம், பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். இது ஆப்ஷனல், ஒரு டேஸ்ட்டுக்காக வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சிப்போம். தேங்காய் பேஸ்ட்டாக அரைச்சி ரெடியாக வச்சாச்சு. ஒரே ஒரு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கி ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோம். இப்போ இதில் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணிடலாம். அதோடு சேர்த்து கலந்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சிடலாம். சேர்ந்து ஒரே ஒரு கொதி கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கோம். ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஜீரகம், பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வருது. நம்ம தாளிச்சதை ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த பாசிப்பருப்பு தோசைக்கு ஏற்ற ஒரு சூப்பரான side dish mixed veg kurma சூப்பராக தயாராகியாச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
சைட் டிஷ் ரெடி பண்ணிட்டோம். தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெடி பண்ண மாவை நல்லா ஒரு கரண்டி ஃபுல்லாக எடுத்து நல்லா மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். தோசை நல்லா மெல்லிசாக மொறு மொறுன்னு வரும். அடுப்பை வந்து மிதமான சூட்டிலே வச்சுட்டு கடைசி வரைக்கும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு நல்லா ரெடியாகி வரட்டும். மெதுவாக ரெடியானதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெடியாகட்டும். ரெடியாக எடுத்து ஓரங்களெல்லாம் மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுப்போம். பாருங்கள், ரொம்பவே அருமையாக தோசை வந்திருக்கு. மொறு மொறுன்னு வரும். கண்டிப்பாக எல்லோரும் இதே ரேஷியோவில் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசையை ரெடி பண்ணிட்டோம். நம்ம எடுத்துடலாம். கோல்டன் ப்ரௌன் கலரில் அரிசி எதுவுமே சேர்க்காம ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. எடுத்து சூடாக சர்வ் பண்ணிடலாம். ஏகாதசி நாட்கள்லாம் இந்த மாதிரி நம்ம டக்குன்னு ஊற போட்டு முந்தின நாளே அரைச்சி புளிக்க வச்சுட்டு அடுத்த நாள் ஏகாதசிக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இன்னொரு தோசையும் ரெடி பண்ணிட்டோம். எல்லா மாவுக்கும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜவ்வரிசி எல்லாம் சேர்த்து இந்த அருமையான ஹெல்த்தி தோசையை ரெடி பண்ண இந்த ஒயிட் குருமாவோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Manakolam Cooking சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.